உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சனி பகவான் வக்கரகதியில் இருப்பதால் ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய கவலையும் அச்சமும் மனதை வருத்தும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடும். நெருங்கிய உறவினர்களிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒற்றுமை பாதிக்கப்படும். திருமண முயற்சிகளில் ஏமாற்றமே மிஞ்சும். அடிக்கடி வெளியூர் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுவதால் உடலில் அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்த்தல் அவசியம். உத்தியோகம். தனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த தருணத்தில் சனி பகவானும் அனுகூலமாக இல்லை. குருவும் செவ்வாயும் ராசிக்கு அர்த்தாஷ்டக நிலையான ரிஷபராசியில் நிலை கொண்டுள்ளார்கள். ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். உடல் உபாதைகள் காரணமாக விடுப்பு எடுக்க நேரிடும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு வேலை கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். தொழில் வியாபாரம். கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லை. வர்த்தகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல பிரச்சனைகளினால் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். மூலப்பொருள்களின் விலை அதிகரிக்கும். சந்தை நிலவரமும் சாதகமாக இல்லை. முக்கிய தருணங்களில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது. இதன் காரணமாக நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் குறையும். அதன் காரணமாக வருமானமும் பாதிக்கப்படும். குறிப்பாக திரைப்படத்துறையினர் தொடர்ந்து பல துன்பங்களுக்கு ஆளாவார்கள். தயாரிப்பாளர்களுக்கு பணப்பற்றாக்குறையினால் படங்கள் பாதியிலேயே நின்று போகும். நடிகர் நடிகையர் ஆகியோருக்கு உடல் நலன் பாதிக்கப்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகமாகும். பலருக்கு என்றோ பட்ட கடன்களினால் தொல்லைகள் ஏற்படும். ஒரு சிலர் நீதிமன்ற வழக்குகளை சந்திக்க நேரிடும். அரசியல் துறையினர். ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் அனுகூலமாக மாறுவதால் அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் தேடி வரும். இருப்பினும் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணம் இது. சென்ற காலத்தில் செய்துள்ள தவறுகளினால் சட்ட பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. உங்கள் சொந்த பிரச்சனைகளை பிறருடன் கூறாமல் இருப்பது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. இதுவரை உங்களிடம் அன்பு காட்டிய மேல்மட்ட தலைவர்கள் இப்போது விலகிக் கொள்வார்கள். என் நிலையிலும் மௌனமாக இருத்தல் அவசியம் என்பதை கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. மாணவ மாணவியர். இம்மாதம் முழுவதுமே கிரகநிலைகள் சாதகமாக இல்லை. பாடங்களில் மனம் ஈடுபடுவது கடினம். தகாத சேர்க்கைக்கும் அதன் விளைவாக சில சிக்கல்களிலும் நீங்கள் அகப்பட்டுக் கொள்வதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை ராகு மற்றும் வக்ர சனியின் சஞ்சார நிலைகள் எடுத்து காட்டுகின்றன.
நீங்கள் உண்டு, உங்கள் வேலையுண்டு, உங்கள் படிப்புண்டு என்று இருப்பது நல்லது. கூடிய வரையில் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது விவேகமாகும். ஏனெனில் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. விவசாயத்துறையினர், செவ்வாய், ராகு, சனி ஆகிய முக்கிய கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஆதரவாக இல்லை. வயல் பணிகளில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் செலவு அதிகரிக்கும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். பெண்மணிகள், இம்மாதம் முழுவதும் கிரக நிலைகள் சாதகமாக இல்லை. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக பாடுபட வேண்டியிருக்கும், அலைய வேண்டி வரும். சிறு சிறு உபாதைகள் உடலை வருத்தும். கணவன் மனைவியரிடையே அந்யோன்யம் பாதிக்கப்படும். விவாகத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு வரன் அமைவதில் தாமதங்களும் தடங்கல்களும் உண்டாகும். வேலை பார்க்கும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்கும். பரிகாரம்: திருநள்ளாறு மற்றும் திருச்செந்தூர் தரிசனம் மிகுந்த நன்மை அளிக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 19 காலை முதல் 21 இரவு வரை. நன்றி.